2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலுடன் ஆந்திரம், சிக்கிம், ஒடிஷா, அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. இன்று மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இந்த நிலை சிக்கிம் மாநிலத்தில் 32 சட்டசபை தொகுதிகளில் ஆட்சி அமைக்க 17 இடங்களில் வெற்றி பெற வேண்டிய நிலையில் ஆளும் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா 31 இடங்களில் வென்று சாதனை படைத்தது. அருணாச்சல பிரதேசத்தில் 46 தொகுதிகளையும் பாஜக வென்றது. ஆந்திர மாநிலத்தில் ஒரே கட்டமாக மக்களவை தேர்தலும் சட்டசபை தேர்தலும் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பவன் கல்யாணின் ஜனசேனா, சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சிகளும் போட்டியிட்ட நிலையில் ஆளும் YSR Congress தனித்து போட்டியிட்டது. மொத்தமுள்ள 175 சட்டமன்ற தொகுதிகளில் தற்போதைய நிலவரப்படி தெலுங்கு தேசம் கூட்டணி 109 இடங்களிலும் ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR 18 தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை. பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி 15 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. ஆந்திர சட்டமன்ற தேர்தல் முடிவில் பெரும்பான்மை இடங்களை விட அதிக இடங்களில் தெலுங்கு தேசம் அதிக இடங்களில் முன்னிலையில் உள்ளது. மேலும் ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் ஆளும் பிஜு ஜனதா தளம் 30 இடங்களிலும் பாஜக 50 இடங்களிலும் காங்கிரஸ் 6 இடங்களிலும் முன்னிலையில் உள்ளது.